நல்லா தான் சார் பார்த்தாரு, நல்லா சொன்னாரு, கரெக்டாக தான் சொன்னாரு. நான் கேட்க வேண்டியது கேட்டோம், கரெக்டாக தான் சொன்னாரு. ஒன்றும்
நல்லா பார்த்தாங்க சார். சார் நல்லா பார்த்தாங்க. ஆனா நான் வந்து இது சொன்னதுக்கே நல்லா கரெக்டா சொன்னாங்க.
ஓகே.
நான் இன்னும் ஜாதகம் கொண்டு வந்தேன்னா நல்லா பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நல்லா தான் பார்த்தாங்க, ஒன்றும்.
கன்னி ராசி, பிப்ரவரி 22, 2025. இன்றைய நாள் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒளிமிகு அனுபவங்களை வழங்கும். மறதி பிரச்சனைகள் குறையும். மனதில் புதுவித தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக அமையும். உங்கள் மன உற்சாகம் நாளை முழுவதும் வழிநடத்தும் என்பதால் சாதகமான பலன்களை பெறும் நாள். 1. மறதி பிரச்சனைகள் குறையும். முந்தைய நாட்களில் மனக்குழப்பம் அல்லது கவன சிதறலால் தள்ளிப்போயிருந்த சில விஷயங்களில் தெளிவுகள் ஏற்படும். மூளை ஓய்வெடுத்து செயல்படும் பொழுது உங்கள் கவனத்தின் தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. 2. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்கள் மனதில் உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். முன்னேற்றம் மற்றும் மாற்றங்கள் உங்களை ஊக்குவிக்கும். சிறு சாதனைகளும் கூட உங்களை மகிழ்விக்கக்கூடும். புதிய முயற்சிகளில் தைரியமாக செயல்பட இது உதவும். 3. குறுகிய தூர பயணங்கள். இன்று மேற்கொள்ளப்படும் குறுகிய தூர பயணங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தும். பயணத்தின் போது எதிர்பாராத சந்திப்புகள் அல்லது தகவல்கள் உங்களை முன்னேற்றமாக அமைக்கலாம். 4. உத்தியோக இடமாற்றங்கள். உத்தியோகத்தில் சில இடமாற்றங்கள் உண்டாகும். ஆனால் இது சாதகமான முடிவுகளாகவே இருக்கும். புதிய இடங்கள் அல்லது பொறுப்புகள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகளாக அமையும். 5. அக்கம் பக்கத்தினர் ஆதரவு. உங்களின் அக்கம் பக்கத்தினரின் ஆதரவை பெறுவீர்கள். உறவினர்கள் அல்லது நண்பர்களின் ஆதரவு சில முக்கியமான முடிவுகளில் உறுதியளிக்கும். புதிய சொத்து சம்பந்தமான விஷயங்கள் எளிதில் முடியும். 6. வீட்டு உபயோகப் பொருட்கள். இன்று வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். புதிய தொழில்நுட்ப சாதனங்கள் அல்லது சீரமைப்புகள் வீட்டில் மாற்றம் ஏற்படுத்தும். 7. பாகப்பிரிவினைகள். பிரச்சனைகளில் இருந்த பாகப்பிரிவினைகளில் எதிர்பார்த்ததை விட நல்ல முடிவுகள் கிடைக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சியான சூழல் நிலவும். 8. அமைதி நிறைந்த நாள். இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு அமைதியான சூழல் ஏற்படும். மனதளவில் அமைதி நிலவுவதால் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். மனக்குழப்பங்கள் விலகி உற்சாகமும் தெளிவும் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. இந்த திசையில் செல்லும் முயற்சிகள் அல்லது தொழில்துறைகளில் நல்ல முடிவுகள் பெற வாய்ப்பு. அதிர்ஷ்ட எண் 3. வெற்றியை குறிக்கும் சிறப்பு எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய உங்கள் மன உற்சாகத்தையும் ஆதிக்கத்தையும் அதிகரிக்கும் நிறம்.
நட்சத்திர பலன்கள். உத்திரம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகளில் உற்சாகத்துடன் செயல்படலாம். அஸ்தம், அக்கம் பக்கம் மக்களின் முழு ஆதரவை பெறும் நாள். சித்திரை, உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மகிழ்ச்சியான முடிவுகளால் மனநிறைவு அடைவீர்கள்.